யாராவது எங்கேயாவது நீங்க சொல்லி ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு சொல்லுங்க. இல்லைங்க ஆக்சிடென்டெல்லாம் எங்களுக்குள்ள குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்களா? இந்த பொண்ணுக்கு பாவம் இப்பதான் இருபத்தி நாலு வயசு ஆகுது. பேசிட்டு இருக்கும் போதே ஒரு டோனுக்கு மேல பேசணும் அவங்க பயந்துருவாங்க. ஏஜுமே கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் டிஃபரன்ஸ் அவங்களுக்குள்ள. ஃபர்ஸ்ட் நைட்ல சொன்ன ஒரு பெரிய விஷயம் என்னவா அவங்க சொன்னாங்கன்னா, போனா போதுன்னு வேணா வீக்லி ஒன்ஸ் லைக் நம்ம செக்ஷுவல் லைஃப்ல இருக்கலாம்,
போனா போதும்.
போனா போதுன்னு அந்த வேர்டை யூஸ் பண்ணி. இவங்க கிட்ட வந்து எப்படின்னா உல்டாவா சொல்லியிருக்காரு. என்னன்னா மென்சுரேஷனுக்கு முன்னாடி நம்ம வந்து செக்ஷுவல் லைஃப்ல இருக்கணும். இவங்க அவ்வளோ இன்னசென்ட் அதையும் நம்பிட்டு இருந்திருக்காங்க. அங்க வந்துட்டு அவர் அண்ட்ரஸ் கூட பண்ண மாட்டாரு, ஜஸ்ட் ஃபார் சேக்கு. அது ஏன் ஆக்சிடென்டல் அவங்க சொன்னாங்க அப்படின்னா வந்துட்டு எப்பயோ ஒரு ட்ரிங்க் பண்ணிட்டு வந்தப்போ இவங்க கூட இருந்ததுனால பேபி கன்சீவ் ஆயிடுச்சு. மாமியாரும் இவங்களோட ஹஸ்பண்டுமே அம்மா பையனே ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அந்த இடத்துல மாமியார் உட்காந்துருப்பாங்க. லைக் அவங்க வந்து சாரீஸ் வந்து இவ்வளோ தூரம் போறதுக்கு இவர் தான் ஃபுல்லாக உட்காந்து அப்படின்னு சொல்லி அதை விட எக்ஸ்ட்ரீமாக ஒன்று சொன்னாங்க பாருங்க. இவங்க வீட்டில் தனியாக இருக்கும் போது வந்துட்டு அவங்க மாமனார் வந்து ஃபோனை நீட்டினாராம் ஃபர்ஸ்ட் டைம். நீட்டும் போது என்னன்னு பார்த்தா, ஆமாம் எங்கள் அப்பா பான் மூவிஸ் பாப்பா தான், யார் இல்லைன்னு சொன்னா. அவங்க சிம்பிளி அவங்க சொன்ன ஒரு விஷயம், குழந்தைக்கு அப்பா வேணும், குழந்தைக்கு அப்பா வேணும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம்.
வணக்கம்.
ஆ ஓகே. இப்போ நம்ம நிறைய கேஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன டிஃப்ரெண்ட்டான கேஸ் பேச போகிறோம்?
ம் நம்ம நிறைய லவ் marriage பற்றி பேசிட்டோம் இல்லையா? இன்னைக்கு அரேஞ்ச் marriage பற்றி பேசலாம்.
ஓகே.
ஓகே, ஏன்னா நிறைய லவ் எல்லாருமே யோசிப்பாங்க, லவ் பண்ணணுமா வேணாமா.
அப்படின்னு
நம்ம எனக்குமே சி நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு லைக் என்கொயரிஸ் வரப்போவே எப்படியாவது ஒன்று கண்டுபிடிச்சி வந்துருவாங்க. ஏதாவது இன்ஸ்டா அக்கௌண்ட் ஏதாவது ஒன்று வரும்போது என்கொயரிஸ் வர்றதே வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி நம்ம ஃபேக்டர் ஏதோ ஒன்று அவங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்கும். கனெக்ட் ஆகி வந்துட்டு லவ் மேரேஜும் வராங்க மேக்ஸிமம். ஓகே, அதுதான் இன்னைக்கு என்னன்னு பார்த்தோம்னா அரேஞ்ச் marriage. நான் சொன்ன மாதிரி அரேஞ்ச் மேரேஜில் வந்துட்டு யாராவது எங்கேயாவது நீங்கள் சொல்லி ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு சொல்லுங்க. இல்லைங்க ஆக்சிடென்டெல்லாம் எங்களுக்குள்ள குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்களா?
அரேஞ்ச் marriage இல்லையா?
அரேஞ்சோ லவ்வோ ஏதோ ஒரு விஷயத்துல குழந்தைக்கே பிளான் பண்ணலன்னு வாங்க, இல்லை பிளான் பண்ணோன்னு வாங்க.
ஆம்.
ஓகே, ஆக்சிடென்டெல்லாம் எங்களுக்குள்ள குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்களா?
இல்லையே.
கேட்டதில்லைல்ல. அந்த மாதிரி கேஸ் தான் இது ஆக்சுவலி. ஓகே, வித்தியாசமா இருக்குல்ல.
ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது.
சி அது வித்தியாசமா இருக்குன்றதை தாண்டி எப்படின்னா, நான் ஏன் திரும்ப சொல்றேன்னா, it was like ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு பொண்ணு வந்து ரொம்ப இன்னசென்ட் பேஸ்டு, என்ன வீட்டில் சொன்னாலும் தலையாட்டிட்டு போற கேரக்டர். ஓகே, அந்த மாதிரி ஒரு கேரக்டரிங்க.
ம்.
பொண்ணுக்கு வந்துட்டு பிரதர்ஸ் மட்டும் தான், பிரதர் ஒரு சிஸ்டர் அப்படின்னா அப்பா இல்லை. ஓகே, அந்த இடத்துல அம்மா அப்படின்னும் போது சி இங்கே இங்கேயும் ஒரு டிஃப்ரென்ஸ் நிறைய பார்க்க முடியுது. ஒரு ரேஷியோ ஆஃப் மேரேஜில் பார்த்தோம் அப்படின்னா எஸ் நிறைய பிரதர்ஸ் ரொம்ப நல்லாவே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் லைஃப் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. பட் எங்கே ஒரு வீட்டில் வந்து அப்பான்ற ஒருத்தர் ஃபேக்டர் இல்லையோ அவங்க லைஃப் நிறைய தடமாறுறதை நம்மளால பார்க்க முடியுது. Which means after marriage அவங்களுக்குன்னு கல்யாணம் ஆகும், அவங்கள நம்பி ஒரு பிரதர்ஸை நம்பி ஒரு பொண்ணு வருவாங்க, அவங்க சிஸ்டருக்கு marriage ஆகும் அப்படின்னும் போது அவங்கவுங்க லைஃப்குள்ளே போகும்போது இவங்களுக்கு சப்போர்ட்டிவ் ஃபேக்டர் குறைஞ்சிருது இந்த இடத்துல.
ம்.
ஓகே, குறையும் போது என்ன ஆகுது, அதே பேர் சில சில பேரெல்லாம் தாண்டி எப் என் என் தங்கச்சிங்க என்னோட அக்காவுக்கு இவ்வளோ விஷயம் ஆயிடுச்சு நான் கூட நிப்ப நிற்கிற பிரதர்ஸையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்பாவை அப்பா அப்பாவை தாண்டி நம்மளால நிறைய பார்க்க முடியுது. ஸோ இந்த இந்த விஷயத்துலையும் அப்படிதான். அவங்களுக்கு வந்து அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். கல்யாணம் வந்து அவசரம் என்ன பண்ணாங்கன்னா, வந்துச்சு, த்ரூ வந்து புரோக்கர் மூலியமா வந்ததுனால சரி ஓகேன்னு வந்து அந்த இடத்துல marriage பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகே, கொடுத்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அவர் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் marriage பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல இவங்க எதுவுமே இல்லை, கைண்ட் ஆஃப் ஸோ ரொம்ப இன்னசென்ட் இவங்க. ஓகே, ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க, முடிச்சுட்டு ஒர்க் போயிட்டு இருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வேலை அப்படிங்கிறதுனால ஒர்க் போகல அவங்க. அதுக்கப்புறம் ரொம்ப இன்னசென்ட். எப்படி சொல்றது, நம்ம வந்து இப்போ பேசிட்டு இருக்கும் போதே ஒரு டோனுக்கு மேலே பேசணும் அவங்க பயந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு பொண்ணு அவங்க.
ஓ!
ஓகே, வரும்போது ஃபர்ஸ்ட் அவங்க அண்ணன் தான் நம்மள அப்ரோச் பண்ணாங்க.
ம்.
அதுவும் அகைன் நம்ம இன்டர்வியூ பார்த்துட்டு தான் ஏதோ உங்களுக்கு கனெக்ட் ஆனதுனால அப்ரோச் பண்ணாங்க. அவங்க அண்ணன் அப்ரோச் பண்ண ஃபர்ஸ்ட் என்னென்ன அப்படின்னு உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், நீங்க சி ஒரு பொண்ணு நமக்கு திரும்ப தெரியும், நிறைய விஷயத்த வந்து பேரண்ட்ஸ் வந்து கஷ்டப்படுவாங்கன்னு மறைச்சிருக்கலாம் அந்த இடத்துல. அந்த மாதிரி உங்க சிஸ்டர் கிட்ட நான் பேசணும். நீங்க ஒரு விஷயங்கள் சொல்லிட்டீங்க, which means நீங்க third person to the issue. Okay, husband ஒய்ஃப்குள்ள நடக்குது, யாரா இருந்தாலும் அதுக்கு தேர்ட் பர்சன் தானே. சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு பேர் தவிர மூணாவதா யாருக்கா இருந்தாலும் ஃபுல் விஷயம் தெரியாது, தெரியணுன்ற அவசியமும் கிடையாது இந்த இடத்துல.
ஆமா.
அதே மாதிரி தான் இந்த கேஸ்ல அவர் என்னன்னா ஃபுல்லா அவர் சொன்னாரா இல்லையா, அவர் சொல்லும் போதே தெரிஞ்சு ஏதோ தயக்கத்துல அவர் இருக்காருன்றதை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. நான் சொன்னேன் சரி நீங்க சிஸ்டர்கிட்ட பேசணும் அப்படின்னு. அப்புறம் ஆப்போசிட்ல divorce ஃபைல் பண்ணிட்டாங்க. ஓகே, ஃபைல் பண்ண அப்புறம் ஃபர்ஸ்ட் நம்ம அப்பியரன்ஸ் போகிறோம், முடிச்சுட்டு அவங்க ஆஃபீஸ் வந்தோடனே நம்ம உட்காந்து பேசுகிறோம். ஆக்சுவலி அவங்க சிஸ்டர் கிட்ட என்ன ஆச்சுன்னா அவங்க ரொம்ப தயங்கினாங்க அந்த இடத்துல. எனக்கு அப்பவே புரிஞ்சு ஏதோ இருக்கு, தனியாக அவங்க பேச விரும்புறாங்க அப்படின்னு. அவங்க பிரதரும் அந்த இடத்துல இருந்தாங்க. இருந்ததை தாண்டி நம்ம ஆஃபீஸ்ன்றதால மற்ற அட்வொகேட்ஸ் அசோசியேட்ஸுமே அந்த இடத்துல இருந்தாங்க. அப்புறம் அவங்க சில விஷயம் பாலிஷ்டாக அப்போ சொன்னாங்க. அப்புறம் ஃபோனில் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஓகே, இந்த மாதிரி வீட்டில் வந்து marriage பண்ணி கொடுத்துட்டாங்க. marriage பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் என்னாச்சு, பேரண்ட்ஸ் சொன்னாங்களே அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல ஏஜுமே கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் டிஃப்ரென்ஸ் அவங்களுக்குள்ள. சரி, அவங்க கல்யாணம் பண்ணியாச்சு.
ம்.
கல்யாணம் பண்ண உடனே என்னாச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஓகே வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் நைட்டில் சொன்ன ஒரு பெரிய விஷயம் என்னவா அவங்க சொன்னாங்கன்னா, அதுக்கப்புறம் இதெல்லாம் என்கிட்ட அவங்க அண்ணன் முன்னாடி சொல்ல ஃபோனில் சொன்னாங்க இந்த விஷயம்லாம், இன்டிமேசி விஷயம்லாம் ஃபோனில் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, மேடம் வந்துட்டு என்ன என்ன கொஷின் பண்ணாங்க ஃபர்ஸ்ட். ஓகே, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னா ஓகே எல்லாமே ஓகே, ஒரு செக்ஷுவல் விஷயம் அப்படிங்கிறது மேண்டேட்ரி தானே. ஆமாம், கண்டிப்பாக விஷயம் அது இல்லைன்னா தான் இன்னைக்கு நிறைய கேசஸும் ரெஜிஸ்டர் ஆகுது. சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல, he or she is not good at bed, அந்த மாதிரி கேசஸும் நமக்கு இங்கே ரெஜிஸ்டர் ஆகுது அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன மொதல் வார்த்தை என்னவா தெரியுமா இருந்தது அந்த இடத்துல, இல்லை மேம் என்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் நைட்ல அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்துட்டு போனால் போதுன்னு வேணா வீக்லி ஒன்ஸ் லைக் நம்ம செக்ஷுவல் லைஃப்ல இருக்கலாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து அங்கே ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு.
போனா போதும்.
போனா போதுன்னு அந்த வேர்டை யூஸ் பண்ணி ஓகே கல்யாணம் பண்ணிட்ட போனா போதுன்னு வேணா லைக் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அன்றைக்கி தூங்கிட்டு இருக்காரு படுத்து. ஓகே, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா சொல்றாங்க இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, ஓகே இதை தாண்டி பாசம் அந்த மாதிரி விஷயம் மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அப்படியே லைஃப்பை லீட் பண்ணியிருக்காங்க. லீட் பண்ணும்போது இங்கே இங்கே என்ன பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு ஒர்க் அப்படின்னு நான் சொன்னது, அவர் வந்து நர்ஸ். ஓகே, அவர் அந்த இடத்துல நர்ஸு. நர்ஸாக இருக்கும்போது என்னன்னா அவங்க சிஸ்டரும் கன்சீவ் ஆகிற ப்ராசஸ்ல அப்போ இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இப்போ சொல்றாங்க எனக்கு இதெல்லாம் ஸ்டார்டிங்ல புரியல, பிரச்சனை அப்புறம் ரீகலெக்ட் பண்ணும்போது எனக்கு புரியுதுன்னு அவங்க எல்லா ஃபேக்டர்ஸையும் சேர்த்து சொன்னாங்க என்கிட்ட பேசும்போது. என்ன அப்படின்னா, அவங்க சிஸ்டரும் நான் சொன்ன மாதிரி கன்சீவிங் ப்ராசஸ்ல வந்து இருக்க இருக்கும் போது இவர் என்ன பண்ணுவார், இவர் நர்ஸ் அப்படிங்கிறதுனால வந்துட்டு மேல் நர்ஸுங்கிறத அவங்க சிஸ்டர்ஸ்க்கு எல்லாமே சொல்லுவார்.
இந்த மாதிரி எடுத்துக்கணும், இந்த டைமில் வந்துட்டு ரொம்ப நாள் ப்ரெக்னென்ட் ஆகாம தான் இந்த டைமில் வந்து நீங்கள் நீங்களும் ஹஸ்பண்டும் ஒன்றா இருந்தீங்க அப்படின்னா குழந்தை ஃபார்ம் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நமக்கே இப்போ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் மேபி மெடிக்கல் இதெல்லாமே தெரியும், மென்சுரேஷன் தாண்டி அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல இருக்கும் இல்லையா?
ம்.
அப்படிலாம் சொன்னவர் இவங்க கிட்ட வந்து எப்படின்னா உல்டாவா சொல்லியிருக்காரு. ஓகே, என்னன்னா மென்சுரேஷனுக்கு முன்னாடி நம்ம வந்து செக்ஷுவல் லைஃப்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, which means அது நமக்கே லேமேன்கே அது தெரியும் இல்லையா?
ம்.
மென்சுரேஷன் சைக்கிள் முடிஞ்ச அப்புறம் இருந்தால் மட்டும்தான் லைக் கன்சீவிங் ப்ராசஸ் அந்த இடத்துல இருக்கும். ஃபிஃப்டீன் டேஸ்ன்றது டாக்டர் சொல்ற விஷயமா இருக்கு. இவங்க கிட்ட இப்படி சொல்லியிருக்காரு, இவங்க அவ்வளோ இன்னசென்ட் அதையும் நம்பிட்டு இருந்திருக்காங்க. ஓகே, அப்பயும் பெருசா அவங்களுக்குள்ள செக்ஷுவல் லைஃப் கிடையாது. இந்த மாதிரி இருந்துட்டு என்ன இருக்கு அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இருக்கும்போது இல்லை. அது ஏன் ஆக்சிடென்டல் அவங்க சொன்னாங்க அப்படின்னா வந்துட்டு எப்பயோ ஒரு ட்ரிங்க் பண்ணிட்டு வந்தப்போ இவன் கூட இருந்ததுனால பேபி கன்சீவ் ஆயிடுச்சு, அதை தான் அவங்க ஆக்சிடென்டல்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இல்லைனா கூட இங்கே வந்துட்டு குழந்தைன்றது வந்துட்டு ஃபார்ம் ஆயிருக்காது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்புறம் ஆச்சு. அப்படியே இருக்கும் போது குழந்தை வந்து பிறந்தது. அவங்க மாமியார் வந்துட்டு என்னன்னா இந்த இது வச்சிருப்பாங்கல்ல, சின்ன கடை, பொட்டி கடை மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பொட்டி கடை மாதிரி அவங்க வச்சிருக்காங்க. டே ஒன் ஆனதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சாப்பாட்டு விஷயம் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காது.
ம்.
எல்லாமே அவங்க வீட்டில இருந்து தான் வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. பொண்ணோட அம்மாவோ பிரதரோ இவங்க தான் வாங்கிட்டு போய் அந்த இடத்துல கொடுக்குற மாதிரி ஒரு விஷயங்களே இருந்தது. எந்த ஒரு நியூட்ரிஷன் பேஸ்டு எதுவுமே கிடையாது. அவங்களை பார்த்தீங்க அப்படின்னா காத்தடிச்சா பறந்துருவாங்க, அப்படிதான் இருப்பாங்க அவங்க.
ம்.
அவ்வளோ வீக்காக இருக்காங்க. ஓகே, எதுவுமே அந்த இடத்துல கிடையாது. ஓகே, இது இப்படியே போகுது. ஆல் ஆஃப் அ சடன் என்ன ஆகுது, குழந்தை பிறக்குது. ஓகே, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைக்கும் எதுவுமே, குழந்தைக்கு இப்போ ஆயிடுச்சு ஒன்று ரெண்டு வயசு ஆயிடுச்சு. குழந்தைக்கும் அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால ஃபீட் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால இதே இங்கே ரெண்டு விஷயம் இங்கே பார்த்துக்கணும். அவங்களோட நான் சொன்னேன் இல்லையா நாத்தனார், அவங்களும் குழந்தை பிற பெற்று அதே வீட்டில் தான் இருக்காங்க, இவங்களும் இதே வீட்டில் தான் இருக்காங்க. ஓகே, அவங்க அம்மா வச்சிருக்கிறதுனால பொட்டி கடை வச்சிருக்கிறதுனால அங்கேயே என்ன ஆகும் அப்படின்னா பால் பாக்கெட்டு பிஸ்கெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எடுத்துகிட்டு வந்துட்டு அத்தை எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னா, ஐயோ மறந்துட்டேம்மா, அவனுக்கு மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன், பொண்ணோட பேரனுக்கு மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன், நான் எடுத்துகிட்டு வரல அப்படின்வாங்களாம். இல்லை இவங்க முன்னாடி ஞாபகப்படுத்தி ஃபோன் பண்ணி கால் பண்ணாலும் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லுவாங்களாம். ஓகே, இல்லைன்னா நான் கடையை பூட்டிட்டு பாதி தூரம் வந்துட்டேன்னு சொல்லுவாங்களாம்.
ம். அதுவும் அவங்க பேர புள்ள தானே. ம்.
இங்கே இதுதான் சொன்னேன், இந்த மாதிரி மாமியார்களும் இருக்க தான் செய்கிறார்கள்.
இருக்காங்க. ஆ.
அதுதான் சொன்னேன், ஒரு பொண்ணோட ஃபீலிங் பொண்ணுக்கே புரியலாம் எப்படிங்கிற மாதிரி பொண்ணுக்கு பொண்ணு தாங்க அகேன்ஸ்ட். நான் அதை சொல்றேன் பாருங்க.
ம்.
ஏன்னா ஒரு பசங்களுக்குள்ள சண்டை வந்தா கூட வாடா மாமா மச்சான்ட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு பொண்ணு பொண்ணு சண்டை வந்ததுன்னா முடிஞ்சு, வெஞ்சன்ஸ் பேஸ் தான் டு the மேக்ஸிமம்.
ம்.
அப்படிதான் இருக்கு இன்னைக்கு. நைன்டி பர்சன்ட் இப்படி தான் இருக்கு. சில பேர் சப்போர்ட்டிவா இருக்காங்க. சி அம்மா பொண்ணு ஓகே ஃபைன், இந்த மாமியார் மருமகள் அப்படிங்கிற கான்செப்ட் ஸ்டில் வந்து அது ஒரு அடித்தடி குடுமி சண்டையாக தான் இருக்கு இந்த இடத்துல.
இன்னமும் இருக்கு. ம்.
ஓகே, இங்கே அவங்க சொல்லும் போது அவங்க அந்த மாதிரி மறந்துட்டு வந்துருவாங்க. இதை போய் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லும் போதெல்லாம் பெருசாக ரெஸ்பான்ஸ் கிடையவே கிடையாது இந்த இடத்துல. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆச்சுன்னா ஒரு ப்ராப்பராக வீட்டுக்கு வர்றதில்ல, வராமல் போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போகும்போது இவங்க பெருசாக இவங்க வீட்டில் எதுவுமே சொல்லிக்கல. ஓகே, அப்பயும் ஒரு ஒரு வாட்டி சொல்லும் போது இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்துட்டு இல்லை சேர்ந்து வாழ், வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், நீ தான் மாற்றிக்கணும், பொண்ணு நான் அடங்கி தான் போகணும்னு பொண்ணு வீட்டிலே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சு சொல்ல ஆரம்பிச்சு இந்த மாதிரி போயிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு பெருசா இது பண்ணல. ஒரு கட்டத்துக்கு மேலே என் என்னால் அங்கே இருக்க முடியாதுன்றதை தாண்டி அவங்களே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க இருக்காத கொஞ்ச நாள் உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இருன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு இவங்க இவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் இமீடியட்டா divorce நோட்டீஸ் வருதாங்க.
ஓ! இவங்க வீட்லருந்து. ஆ.
எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்றாங்க. பையன் வீட்டில் ஹஸ்பண்ட் கிட்ட தான் divorce நோட்டீஸ் வருது. divorce நோட்டீஸ் வந்ததுக்கு அப்புறம் அது வரைக்கும் அவங்க வீட்டில் பெருசா எதுவுமே தெரியல. அவங்க பிரதர் நம்ம கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, மேடம் என்ன ரீசனே தெரியல மேம், divorce நோட்டீஸ் வந்திருக்கு, divorce நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னாரு.
யாரோ ஒருத்தர் வந்து ஜுடிஷியல் செப்பரேஷன் ஒரு கான்செப்ட் சொல்லியிருப்பாங்க போல. எங்கிட்ட வந்து என்னன்னா, மேம் எப்படியா திரும்ப சேர்த்து வச்சிருங்க, வாழ்க்கை வாழ்க்கைனாரு. நான் சொன்னேன் வாழ்க்கை எல்லாமே ஓகே ஓகே. அவங்க வந்துட்டு திரும்ப divorce நோட்டீஸ் வந்துருச்சு, அவங்க போக மாட்டேன்னு சொல்றாங்கன்னா ஏதாவது ரீசன் இருக்கும், நீங்க அவங்கள பேச சொல்லுங்க அப்படின்னு. அப்புறம் ஃபர்ஸ்ட் இயரிங் முடிச்சு நம்மகிட்ட வந்து உட்காந்து பேசும்போது அவங்க சில விஷயங்கள் பாலிஷ்டாக பேசினாங்க. அப்புறம் ஃபோனில் அவங்க பேசும்போது தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேம் கொஞ்சம் நஞ்ச டார்ச்சர்ஸ் இந்த இடத்துல கிடையாது. ஓகே, அவங்க என்ன பார்த்து சில கேள்விகள் அந்த இடத்துல கேட்கும்போது, இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து இப்போ செக்ஷுவல் இதில் இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு நமக்கே தெரியும் என்ன ஒரு இன்டிமசி இருக்கும் அப்படின்னு. அங்கே வந்துட்டு அவர் அண்ட்ரஸ் கூட பண்ண மாட்டாரு, ஜஸ்ட் ஃபார் சேக்கு ஏதோ ஒன்று விஷயம் பண்ணிட்டு லைக் இல் கோ ஆஃப் அந்த இடத்துல.
ம்.
அதுவும் அவருக்கா தோணுச்சுன்னா அவராக ட்ரிங்க் பண்ணியிருந்தா மட்டும்தான் அது நடக்கும். அப்படிதான் பேபி ஆக்சிடென்ட்லாம் ஃபார்ம் ஆச்சுன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாமியாரும் இவங்களோட ஹஸ்பண்டுமே அம்மா பையனே ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க அந்த இடத்துல.
ஐயோ.
ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் அவங்க சொன்னாங்க. இதெல்லாம் எப்படிங்க என்ன அப்படின்லாம் நான் கேட்கும் போது, இல்லை அவர் வந்து எப்போ பார்த்தாலும் அங்கே பேசுறது, இப்போ உட்காந்துட்டு இருக்கும் போது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமியார் உட்காந்துருப்பாங்க. லைக் அவங்க வந்து சாரீஸ் வந்து இவ்வளோ தூரம் போறதுக்கு இவர் தான் ஃபுல்லாக உட்காந்து தைலம் தேய்ச்சி விட்டுட்டு இருப்பாரு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நான் என்ன சொன்னாலும் எங்கிட்ட இதுன்னு சொல்லிட்டு நானே காது பட கேட்டிருக்கேன். அவர்கிட்ட போயிட்டு கம்ப்ளீட்டாக என்னை பற்றி அகெயின்ஸ்டாக சொல்லுவாங்க அந்த இடத்துல. கை பையனை வந்து அதான் அம்மா பையன் மாதிரி கைக்குள்ளேயே பையனை வச்சிருக்கணும் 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 அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நைட்ல ஃபர்ஸ்ட் விஷயம் சொன்னாராம். என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணேன் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு விட்டாராம். அந்த பொண்ணு பேர் ஏதோ கேட்கும் போது பேர் வந்து சொல்லியிருக்காரு. பேர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு நாள் அந்த நேம்ல இருந்து கால்ஸ் வந்திருக்கு.
ஓகே.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன சொல்றேன், எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வரும் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து லவ் பண்ண பொண்ணு வேற யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு. ஓகே, போயிட்டு அப்புறம் அந்த பொண்ணோட லைஃப் சரியில்லை. ஓகே, அந்த பொண்ணு இந்த ப்ராசஸ் ஆஃப் divorce இப்போ. ஓகே, இங்கே வந்துட்டு இவர் அடிக்கடி வெளில போகிறது, ஸ்டே பண்ணுறது, இந்த விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து வந்திருக்கு. அடிக்கடி வெளில போய் ஸ்டே பண்ணிடுவாராம். ஓகே, கேட்டால் வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸே எப்பயாவது ஒரு வாட்டி தான் ஊர்ல இருந்து வராங்க, அவங்கள மீட் பண்ண போறேன், இவங்கள மீட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுவாராம். ஓகே, இந்த விஷயம் உங்களுக்கு இது கூட ரிலேட் ஆயிடுச்சு.
ம்.
இவங்க அதை கூட கத்தி கே கேட்கல, அவங்க வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் போல இப்படிதான் இருக்கும் போலன்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரியே போயிருக்காங்க. இதெல்லாம் டு அன் எக்ஸ்ட்ரீம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து இதெல்லாம் கோர்ட்ல சொல்லலாமா இதெல்லாம் பேசலாமான்னு பயந்து இருந்து இருந்தாங்க ஆக்சுவலி அவங்க. ஓகே, இதை தாண்டி என்ன அப்படின்னா இப்போ ஆக்சுவலி அவங்களுக்கு மீடியேஷன் போட்டிருக்காங்க. இதை தாண்டி ஃபர்ஸ்ட் மீடி மீடியேஷன்ஸ் முடிஞ்சிச்சு. இப்போ நான் சொன்னேன், எங்க நீங்க என்ன நடந்ததுன்னு ஃபுல்லாக மீடியேஷனில் சொன்னால் அது ரிப்போர்ட்டாக கன்வெர்ட் ஆகும். ரிப்போர்ட்டாக கன்வெர்ட் ஆகி அதுக்கப்புறம் தான் ஜட்ஜ் கிட்ட போகும். நீங்க ஐயோ வாழ்க்கை வாழ்க்கை, நான் சொன்னேன், நான் ஒன்னே ஒன்று கேட்பேன், கிளைண்ட் கிட்ட வந்தோம்னா நம்ம எடுத்தோன்னே பிரிக்கிறது நம்ம வேலை கிடையாது. ஓகே, வந்து பேசுறாங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் நீங்க என்ன, உங்களால அவர் கூட சேர்ந்து வாழ முடியுமா? போகும்போது என்ன ரீயூனியன் நோட்டீஸ் அனுப்பலாம் நான் சொல்லுவேன். லீகல் நோட்டீஸ் என்னன்னா, எனக்கு உங்க கூட வாழணும், என் கூட வந்து சேர்ந்து வாழுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பலாம் அந்த இடத்துல. ஓகேவா? இல்ல உங்களுக்கு என்னங்க அப்படின்னா, இல்ல divorce வேணுமா, அதுக்கான நம்ம நோட்டீஸ் அனுப்பலாம். ஏன்னா நம்ம divorce போனாலும் நம்ம நிறைய பேசியிருக்கோம். மூணு விஷயங்கள் இருக்கு. ஒன்று reunion petition, restitution of conjugal rights, இல்லைன்னா கண்டஸ்டட் divorce. ஒருத்தவங்க divorce கொடுக்க விருப்பம் இருப்பாங்க, ஒருத்தவங்க இல்லாம இருப்பாங்க. இன்னொன்று மியூச்சுவல், நம்ம எல்லாருக்குமே தெரியும் அந்த இடத்துல. ஓகேவா? இந்த இடத்துல அவங்கள கேட்கும் போது என்ன ஆகுதுன்னா, மேம் ஃபர்ஸ்ட் அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, அவங்க சிம்பிளி அவங்க சொன்ன ஒரு விஷயம், குழந்தைக்கு அப்பா வேணும், குழந்தைக்கு அப்பா வேணும் அப்படின்னா. நான் சொன்னேன் குழந்தைக்கு அப்பா வேணும், ஓகே மேம், குழந்தை எனக்கு அது ஒரு கொஞ்சம் இருக்காரு அப்படின்னு. இது வரைக்கும் பிறந்ததுலேருந்து குழந்தை இப்படி கூட அவர் தூக்குனதில்லை.
அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்க.
ம்.
சரி, அவர் லைஃப்ல வாழ்ந்தா உங்களுக்கு நல்லா இருக்குமா? குழந்தை மேலே பாசம் எல்லாம் குழந்தைக்கு வளர வளர அப்பா பாசம் இல்லாமல் சைக்கலாஜிக்கல் ட்ராமா இருக்காதான் நான் கேட்டேன். ஓகே, எல்லாமே இருக்கும் மேம். அப்பதான் அவங்க ஓப்பன் அப் பண்றாங்க. எங்க வீட்லயும் எனக்கு பெருசா சப்போர்ட் இல்லை, அதனால அங்கேயே அடி உத வாங்கிட்டு அங்கேயே இருந்துடலாம்னு நான் முடிவு பண்ணேன்.
எல் எந்த சைடும் சப்போர்ட் இல்லாதனால தான் அவங்களுக்கு.
இதனால தான் நிறைய பெண்கள் எடுக்கிற முடிவாக இருக்குது அந்த இடத்துல. ஓகே அப்படின்னு சொல்லி அதை விட எக்ஸ்ட்ரீமாக ஒன்று சொன்னாங்க பாருங்க. அதுதான் என்னால் நான் சொன்னேன் இல்லையா, சில இடத்துல மாமனார் கொடுமையும் இருக்கும், நம்ம பேசலாம்னு சொன்னேன்ல போன வீடியோவில், அதோட விஷயம் இதுதான். இல்லை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வீட்டில் தனியாக இருக்கும் போது வந்துட்டு அவங்க மாமனார் வந்து ஃபோனை நீட்டினாராம் ஃபர்ஸ்ட் டைம். நீட்டும் போது என்னன்னு பார்த்தா பான் வீடியோஸ்.
ம்.
ஓகே, இது எனக்கு டெலீட் பண்ணி கொடுமா அப்படின்னு சொன்னாராம். ஓகே, இவங்க ஃபர்ஸ்ட் டைம் டெலீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி இதே மாதிரி ஆகும்போது ஃபர்ஸ்ட் டைம் ஆனப்பவே அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி உங்க அப்பா வந்து பண்றாரு அப்படின்னும் போது, எங்கள் அப்பா அப்படி பண்ணியிருக்க மாட்டார், நீ தான் போய் சொல்ற அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லிட்டு. ம்.
ஓகேவா? ரெண்டாவது டைம் வந்து என்ன பண்ணும்போது இந்த மாதிரி டெலீட் பண்ணி கொடுமான்னு இவங்க என்ன கேட்டிருக்காங்க, அப்பா என்ன கூப்பிட்டுருக்காங்க, அப்பா இந்த மாதிரி வந்து என்ன டெலீட் பண்ணி கொடுக்க சொல்றீங்க இதுல, ஓகே இதுல எதோ வருது டெலீட் பண்ணி கொடுமான்னாராம். ஓகே, வீடியோஸ் ப்ளே ஆயிட்டு இருக்காங்க. அது எப்படி சைட்குள்ள போய் வீடியோஸ் வந்து அங்கே ப்ளே ஆயிட்டு இருக்கு, இது உங்க பொண்ணுகிட்ட போய் கொடுப்பீங்களா, அது எப்படி என் பொண்ணுகிட்ட கொடுத்து நான் டெலீட் பண்ண சொல்லுவேன், நீன்றதுனால தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அப்படி கொடுப்பாரு.
ம்.
அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் தொட்டு தொட்டு பேசுறது. ஓகே, அதையும் தாண்டி உடம்பு சரியில்லை இவங்களுக்கு அப்படின்னாலுமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. இவர் அந்த சாக்கை பயன்படுத்தி நான் கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லி பைக்கில் உட்கார வச்சு ரொம்ப க்ளோஸாக இது பண்ணுற மாதிரி அப்படி ரொம்ப டச் பண்ணி வர மாதிரி அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவாராம். இவங்களுக்கு ஒரு time to the heavy like of fever, high fever அவங்க சொல்கிறாங்க. அந்த டைம்ல என்னால் எந்திரிச்சு கூட நிற்க முடியல. பட் ஹாஸ்பிட்டல் போய் அவனை குழந்தைய பார்த்தோம், அவனை குழந்தைக்கு நான் ஃபீட் பண்ணி அவனை வேற வழி இல்லை. அப்பயும் அந்த அவர் தான் என்ன அந்த ஆள் தான் என்னை வந்து கூட்டிகிட்டு போனார் இதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு. இதெல்லாம் போய் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் நீ தான் போய் சொல்கிற, என் அப்பா அப்படி கிடையாது ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட அடிக்கடி அவங்க ஹஸ்பண்ட் பேசுறதை இவங்க கேட்டிருக்காங்க. அம்மா இந்த காலத்துலலாம் யார் ஒரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிட்டு வாழுவா, அதெல்லாம் இந்த காலத்துக்கு செட் ஆகாது, பிடிக்கலையா மாறி மாறி போய்கிட்டே இருக்கணும்னு அடிக்கடி அவங்க அப்பா அம்மாட்ட பேசுறதை இவங்க கேட்டிருக்காங்க. இதெல்லாம் இவங்க யார்கிட்ட சொல்றதை பேசுறதுன்னு தெரியாம அவங்க இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்க வீட்டில் போய் ஏதாவது சொன்னாலும் ஆம்பளை அப்படிதான் இருப்பான். அவங்க அம்மா என்ன அது அவங்க அம்மாவே அவங்க அண்ணன் நம்பி தான் இருக்காங்க.
ம்.
ஓகே, இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அவங்களும் ஒரு வீட்டுக்கு போயிட்டாங்க, நம்பி தான் இருக்காங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழுமா, எல்லாத்தையும் மாத்திடலாம், பொண்ணு பொறுமையா அந்த எல்லாத்தையும் மாத்திடலாம் மாத்திடலாம்னு அப்படியே சொல்லி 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 இருந்திருக்காங்க.
எந்த சைடும் சப்போர்ட் இல்லாதனால தான் சரி அவங்களே இப்படி இது.
வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க.
அவங்க எதுவும் படிக்கலையா? வேலை எதுவும் சரி.
இல்லை, அவங்க அதுதான் ஒரு டிகிரி முடிச்சிருந்தாங்க அந்த இடத்துல. அவங்க பெருசாக ஒர்க் போகல. அதுக்கப்புறம் ஆன்லைன் ஒர்க்ஸ் போயிருக்காங்க. அதுக்குமே போட்டு வந்துட்டு ஒர்க்ஸ்லாம் போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி வீட்டு வேலை செய்யணும்னு சொல்லி அதையுமே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் அதான் சொன்னேன், திரும்ப உங்களுக்கு ஒரு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓகே அது ஆன்லைன்லேயே பண்ணுங்க அப்படின்னா, குழந்தைக்கு ரெண்டு வயசு ஆகுது இல்லையா, பண்ணுங்க, இல்லைனா அம்மா பார்த்துப்பாங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒர்க்குக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன்.
ஓகே. <clears throat>
ஸோ அதை தாண்டி அவங்க சொல்லும் போது நான் சொன்னேன், இது அப்படியே மீடியேஷனில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். மீடியேஷனில் போய் சொல்லும்போது என்ன சொல்கிறாரா மீடியேஷனில் வந்துட்டு, ஆமாம் எங்கள் அப்பா பான் மூவிஸ் பார்ப்பார் தான், யார் இல்லைன்னு சொன்னா, அந்த பார்க்கறதுனால யாருக்காவது ஏதாவது பாதிப்பு வருதா, அவர் ஏதாவது பண்ணுறாரா, அவர் பாட்டுக்கு பார்ப்பார், அவர் பாட்டுக்கு அமைதியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி மீடியேஷன்லேயே சொல்லியிருக்காரு. ஓகே, அதுக்கு மீடியேட்டரே அங்கே திட்டிருக்காங்க ஆக்சுவலி. ஓகே, அது அது சி அது ப்ரைவசி அப்படின்றது வேற. ஓகே, அது அது வந்து அவங்களோட own well and wish. Okay, அதை ஒரு பொண்ணுக்கிட்ட காமிச்சு நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்க? ஏன்னா நான் நடக்கிற நிறைய கிரைம்ஸ் என்ன நடக்குது, பான் வீடியோஸ் காமிச்சு நடக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது.
ம்.
அதுவே தப்பு தானே. Showing pornography is again a crime தானே அந்த இடத்துல.
ஆமா, அதெல்லாம் ஒரு வலை போடுற மாரி தானே. இத போட்டு ஆ.
ஆமாம், அந்த விஷயம் தானே ஒன்று. இந்த பொண்ணு நினச்சிதான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். ஓகே, ஏன்னா இங்கே வந்து டொமஸ்டிக் வயலன்ஸும் இருக்குது, எல்லாமே இருக்குது, அது டௌரி ஹராஸ்மெண்ட்டும் இதில் இருக்குது.
ஆமா.
சும்மா சும்மா போய் உங்கள் வீட்டில் இதை கேளு அதை கேளு நீ வேலைக்கு போகல அப்படின்னு சொல்கிற விஷயமும் இந்த இடத்துல இருக்கு இல்லையா? ஸோ பட் அந்த பொண்ணு குழந்தை, இதான் நான் சொல்ல வரேன், சொசைட்டிக்காக பெண்கள் எவ்வளோ யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு. ஐயோ குழந்தை நாளைக்கு வெளில போனால் குழந்தைக்கு அப்பா யாருன்னு கேட்பாங்க, என்னன்னு கேட்பாங்க, நம்ம வீட்லேயே நமக்கு சப்போர்ட் இல்லை.
அப்பா வேணும்.
அந்த மாதிரி அந்த பொண்ணு யோசிச்சு யோசிச்சு நிறைய விஷயம் பண்ணியாச்சு. அதை தாண்டி அப்பயும் அவங்க பிரதர் அங்கே என்ன கேட்குறாங்கன்னா, மேம் சேர்த்து வைக்க ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், உங்கள் தங்கச்சி நல்லா வாழ்வாங்கன்னா சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, because I am your representative. நான் வந்து உங்களுக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு என்னோட தாட்ஸ் உங்க மேலே த்ரோ பண்ணக்கூடாது, பண்ணவும் மாட்டேன். அது அது வந்து against my professional ethics. Okay, ஏன்னா பணம் செகண்டரி, காசுக்காக எனக்கு divorce வேணும் கொடுங்க கொடுங்கன்றலாம் எங்கள் மேட்டர் கிடையாது. ஓகே, உங்கள் தங்கச்சி நல்லா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லுங்க, நம்ம ட்ரை பண்ணலாம் மீடியேஷனில் ஆகட்டும். ஏன்னா நிறைய ரியலைசிங் ஃபேக்டரும் மீடியேஷனில் நடந்திருக்கு. இந்த மாதிரி வருவாங்க, ஆமாங்க நான் தப்பு பண்ணிட்டேன், என் பொண்டாட்டி புள்ள தான் எனக்கு முக்கியம்னு கூட்டிட்டு போய் வாழ்ந்த கேசஸ் எல்லாமே நிறைய இருக்கு. அந்த இடத்துல விட்ரா பண்ண பெட்டிஷன்ஸ் நிறைய இருக்கு, கண்டஸ்டட் divorce மியூச்சுவலாக மாறினதும் நிறைய இடத்துல இருக்கு. ஸோ ஓகே, ஸோ எல்லாமே ரியலைசிங் பாயிண்ட் தான் அந்த இடத்துல. இப்போ எப்படி சொல்றதுன்னா, அவங்கவுங்க மனசாட்சி கட்டுப்பட்டு அவங்கவுங்க வாழ்க்கை நடத்தினா தான் உண்டுன்ற மாதிரி தான். ஓகே, ஒரு கட்டத்தில் ஆமாங்க தப்பு பண்ணிட்டேன்னு இப்போ எப்படி ஆகும்னா, மைண்டை ஓப்பனாக வச்சிருந்தாங்களா ரியலைசிங் ஃபேக்டர் இருக்கும். இல்லைனா மைண்டில் பிளாக்கேஜஸை போட்டுட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இல்லை வேற ஏதாவது ஒரு காஸ்க்காக வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்காக மைண்டை வந்து உள்ள போட்டிருந்தாங்கன்னா நம்ம சொல்றது எதுவுமே கேட்காது, பேசுறது எதுவுமே கேட்காது. Which means already அங்கே டிசிஷன் எடுத்துட்டு அவங்க வந்திருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு.
ம்.
சொல்லும் போது மீடியேட்டரும் அவங்கள வந்து கேட்டிருக்காங்க, என்னங்க இது இதெல்லாம் அப்படிலாம் கேட்கும் போது இப்போ அந்த பெண் அதான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் மேம் உங்ககிட்ட பேசுறதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு இந்த மேட்டர்ல, எனக்கு இவ்வளோ நாள் ஃபுல் பிளாக்கேஜாக இருந்தது, குழந்தை சொசைட்டி யோசிச்சிருந்தேன், நீங்க கேட்குற அடுத்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. சரி நம்ம ஓகே நம்ம திருத்து ஒருத்தவங்களை திருந்துன்னு சொல்லலாம், நம்ம போய் அடிச்சு உதச்செல்லாம் திருத்த முடியாது இல்லையா அந்த இடத்துல. சரி அவர் வந்தா குழந்தை சந்தோஷமா இருப்பாங்களா, நீங்க சந்தோஷமா இருப்பாங்களான்னு கேட்டேன். இல்ல எனக்கு வந்து பேருக்குன்னு ஒரு அப்பா போதும், பேருக்குன்னு ஒரு ஹஸ்பண்ட் போதும் அப்படின்னா. ஓகே, நாளைக்கு அதே வீட்டில் நீங்க இருக்கீங்க, ஓகே ஒரு வேலை போறீங்க, உங்க உங்க மாமனார் வந்து இப்போ சப்போர்ட் கிடையாது அந்த இடத்துல, ஹஸ்பண்டும் சப்போர்ட் கிடையாது, அவரோட தப்பா நடந்துக்கிட்டா அப்போ சொசைட்டி என்ன சொல்லும்?
ஆமா. தப்பா ம்.
உங்களை தானே திரும்ப ப்ளேம் பண்ணுவாங்க. அன்னைக்கே தப்பா நடக்க முயற்சி பண்ணப்ப இந்த பொண்ணு ஏன் வெளில போயிருக்க கூடாது, இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சோ அதான் மாமனார் வந்து தப்பா நடந்துக்கிட்டாரு.
ஆமா. இந்த பொண்ணு தான் இடம் குடுத்துச்சுன்னு சொல்லி அப்படி பேச ஆரம்பிச்சுருவாங்க.
ஆஹ் ஊ என்ன சொல்லுவாங்க, நூல் நூல் நொலை ஐ மீன் ஊசி ஏதோ இடம் கொடுக்காம நூல் நுழையாதுன்னுவாங்களே, அந்த மாதிரி கான்செப்ட்ல பேசுவாங்கல்ல.
ஆ. ஆமா, ஆமாமா.
அதுக்கப்புறம் she got that clarity. ஆமாம் மேம் இதுதான் விஷயம் இருக்குது. இப்போ அவங்க என்ன எப்படி இருக்காங்கன்னா ரியலைஸ் பண்ணி ஒரு வந்தா வரட்டும் நான் வாழ்க்கை நடத்துறேன், ஓகே. இல்லை அப்படின்னா இப்படி ஒரு ஹஸ்பண்ட் வச்சுட்டு இப்படி ஒரு இது பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னு அவங்க அண்ணன் திரும்ப திரும்ப கேட்குறாரு, மேம் ஜுடிஷியல் செப்பரேஷனுக்கு சான்சஸ் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. என்னன்னா இவங்க divorce பண்ண வேணாம், ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்துக்கிட்டோம்னா அவர்கிட்ட மெயின்டெனன்ஸ் போட்டு ஏதாவது மட்டும் குழந்தைக்கு இதுக்கும் வாங்கித்தாங்க, அதனால என்ன சார் யூஸ்ன்னு கேட்டேன் நான். அந்த இடத்துல என்ன யூஸ் இருக்கு? ஒரு யூஸ்மே கிடையாது. அந்த ஜுடிஷியல் செப்பரேஷன் divorce வேணாம்னா மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுல ஓகே. இந்த பொண்ணுக்கு பாவம் இப்பதான் இருபத்தி நாலு வயசு ஆகுது, இருபத்தி நாலு வயசு ஆகுது.
இருபத்தி நாலு வயசு தான்.
ஓகே, அப்படி இருக்கும்போது டிகிரி முடிச்சோடனே கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, வேலைக்கு அப்பதான் உடனே போனாங்க வேலை, அதுக்குள்ள marriage னு ஆயிடுச்சு. இப்போ தான் ஆன்லைன்ல போஸ்ட் இருக்கு, குழந்தைக்கு ரெண்டு வயசு தான் ஆகுது இந்த இடத்துல. ஸோ என்ன யூஸ் இருக்குங்க ஜுடிஷியல் செப்பரேஷனால? இதுதான் சொல்றேன், ஃபேமிலி புரிஞ்சுக்கணும் இங்க.
இப்போ ம். இப்போ divorce இப்போ இப்போ இவங்களுமே divorce கேட்டுட்டு அப்புறம் settlement ஏதாவது கேட்டு வாங்கலாம்ல கோர்ட்?
கண்டிப்பா. ஆக்சுவலி இந்த கேஸ்ல நான் அதான் சொல்ல வந்தேன். அவங்க divorce ஃபைல் பண்ணிருக்காங்க. நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போறோம்னா மெயின்டெனன்ஸ் ஃபைல் பண்ண போறோம் ஒன்று.
ஆமா.
இன்னொன்று வந்து டிவிசி, டிவிசிக்கான எல்லா ரெக்கார்ட்ஸ் அண்ட் எவிடன்சஸும் அந்த பொண்ணுகிட்ட இருக்கு. ஓகே, அவங்க மாமனார் பேசின ஆடியோ வந்து அப்ரோச் பண்ணுவார் இல்லையா, அந்த ஆடியோஸ் இருக்கு.
ம். ம். ஆமா.
அந்த மாதிரி நிறைய ஆடியோஸ் இவங்க கிட்ட இருக்கு. இவங்க அதான் சொல்றல, ஏதோ தப் தப்பா நடக்க போகுதுன்னு இவங்களுக்கு மைண்ட்ல இருந்து வீட்டுல தனியா இருந்திருக்காங்க.
ம்.
தப்பா நடக்க போகுதுன்னு இருந்து அவங்க ரெக்கார்ட் ஆன் பண்ணிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி தான் வந்துட்டு விமன் சி வாலண்டியரா ஒருத்தவங்க திரும்ப சொல்றேன், வாலண்டியரா ஒருத்தவங்க கான் ஆடியோ கான்வர்சேஷன்ஸையோ கால் ரெக்கார்டிங்கோ வீடியோ வீடியோவோ எடுக்கிறது தவறு.
ஓகே.
அது வந்து ஆஸ் பர் லா வந்துட்டு இல்லீகலான விஷயம், அதை பண்ணக்கூடாது. பட் ஒன்ஸ் எப்போ நீங்க வந்து உங்களுக்கு ஒரு அநீதி நடக்குது, நீங்க ஒரு பயத்துல இருக்கன்னு நினைக்கிறீங்களோ, அது எங்கேயாவது எவிடன்ஸ் ஆகும்னு தோணுதோ, அப்போ நீங்க ரெக்கார்ட் பண்ணலாம். ரெக்கார்ட் பண்ணி only we should use for proper legal purpose.
ம்.
அதை வச்சு அவங்களை த்ரெட்டன் பண்றதோ இது பண்றதோ பண்ணக்கூடாது. இப்போ இதே அந்த பொண்ணு வந்துட்டு அவங்க மாமனார்ட்ட போய் நான் அவங்களை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், எனக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு கேட்டால் அது த்ரெட்டனிங், அது தப்பு, இந்த பொண்ணு மேல தப்பு. ஓகே, இவங்க அது கோர்ட் பர்பஸ்க்காக அவர் எப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்காக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா ஓகே, which means அவங்களுக்கு அதுதான் விட்னஸ்.
okay.
ஐ மீன் விட்னஸ் பெருசாக இல்லாததுனால அவங்க தான் விட்னஸ், அதுதான் பெரிய எவிடன்ஸ் அவங்களுக்கு. ஓகே, ஐயோ அதெல்லாம் கேட்கும் போது எனக்குலாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ஓகே.
எப்படிடா இப்போ புரியுதா? ஆக்சுவலி சொந்த வீட்டில் இப்போ என்னால் நம்பி இருக்க முடியலன்றது. சொசைட்டி தாண்டி ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் தாண்டி பெத்த அப்பாவால மாமனார்னால நடக்குது.
ம்.
அதை போய் புருஷன் யார்கிட்ட பின்ன சொல்ல முடியும்? இப்போ ஒரு விஷயம் என்ன சொல்றோம், ஒரு பிரச்சனை வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள தீர்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் தான் அப்பா அம்மா அப்பா அம்மா மாமனார் மாமியார் எல்லாருமே உள்ள வரணும்னு சொல்றோம்ல. அங்க ஹஸ்பண்டே சப்போர்ட்டா இல்லை அப்படின்னும் போது அப்ப அந்த பொண்ணு யார்கிட்ட போக முடியும்? ஸோ யார் ஒன்று ஹஸ்பண்ட் இல்லாமல் இருக்கணும், இல்லை மாமனார் மாமியார். சில இடத்துல மாமனார் மாமியார் ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க, இங்கே அதுவுமே கிடையாது. இப்போ சொந்த வீடுமே சப்போர்ட் கிடையாது. அப்போ அந்த பொண்ணு என்ன தான் பண்ணணும்? பர்சன் should be அந்த ரைட் ஹேண்ட்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா அந்த இடத்துல. பேசுனதுக்கப்புறம் she got that clarity. இப்போ ஓகே மேம் இப்படி போகலாம் இப்படி போகலாம், இப்போ எனக்கு தெளிவு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க அம்மா வீட்டில் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இப்போ என்னோட இதுக்கு நான் இங்கே ஏதாவது அமௌண்ட் கொடுக்கணுன்றதுக்காக நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மெயின்டெனன்ஸ் நம்ம போடும்போது கண்டிப்பாக நம்ம குழந்தைக்கு இந்த இடத்துல அமௌண்ட் வாங்கலாம். இவங்களும் ஒர்க் போகல இல்லையா?
ஓகே.
ஸோ அவர் என்ன போறாரோ த்ரீ மூணு வருஷத்தோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுப்பாங்க. அதை வச்சு கோர்ட் வந்து ஒரு அமௌண்ட் கிராண்ட் பண்ணும்போது அதில் வந்து குழந்தைக்கும் இவங்களுக்குமான ஒரு அமௌண்ட் அங்கே கிடைக்கும்.
ம். ஓகே. இப்போ அவங்க ஒரு கிளாரிட்டி ஆயிட்டாங்க.
எஸ், அதான் சொன்னேன்.
ஓகே.
வந்தோடனே அவங்க தான் சொன்னாங்க, எனக்கு எங்கே பேசுறது யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியல. சரி, நம்ம உட்காந்தோடனே எடுத்தோடனே பிரிச்சு விட்டுற மாதிரி நம்ம அதில் பேச முடியாது, சேர்த்து வச்சுடுற மாதிரியும் ஃபுல்லாக அவங்க அவங்க நிலைமை தெரிஞ்சு அடி உத வாங்கிட்டு நீ போய் சேர்ந்துருன்னு சொன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமா. ஆமா. ரொம்ப தப்பு.
முதல்ல அவங்க மைண்ட்ல என்ன இருக்குன்னு சொல்லணும். சொல்லிட்டு இது இது பண்ணா என்ன இதனால விளைவுகள் இருக்கும், இது பண்ணா இதனால என்ன விளைவுகள் இருக்கும், நீங்க இதை எப்படி சூஸ் பண்ண போறீங்க. கிட்டத்தட்ட see more than an advocate first psychologist, ஒரு ஒரு அந்த இடத்துல அவங்களோட சைக்கலாஜிக்கல் லெவலில் ஒர்க் பண்ற ஒரு பர்சனாக தான் இருக்கணும். அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் டே ஒன்ல இருந்து ஆக்சுவலி. அது பண்ணும்போது அவங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். எடுத்தோடனே ஆ அட்வொகேட் கிட்ட வந்துட்டீங்க, அந்த டேக் சரி வாங்க முடிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறது எங்க கான்செப்டே கிடையாது. At the end of the day more than a profession, professional எத்திக்ஸ்னு ஒன்று இருக்குது, அதை தாண்டி பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்கு இல்லையா. அவங்களால முடியலன்ற பட்சத்தில் அவங்க இல்லைங்க எனக்கு எனக்கு முடியாது எனக்கு எதாவது பண்ணுங்கன்ற பட்சத்தில் தான் நம்ம இந்த இதெல்லாம் சஜஸ்ட் பண்ணணும். இந்த விஷயம்லாம் அதுக்கு முதல்ல உட்காந்து பேசணும். பேச பேச தான் அவங்க கிட்ட கிட்டத்தட்ட அன்றைக்கி நேரில் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஃபோனில் ஒரு one one and half hour அன்றைக்கி பேசியிருப்போம். பேசுனதுக்கு அப்புறம் தான் she got that clarity. இப்போ ஓகே அவங்க நான் பயந்து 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 அவங்க பக்கம் இருக்க நியாயத்தையும் அவங்க சொல்லாமல் விட்டுட்டாங்க. பட் ஆனால் இனிமே சொல்லுவாங்கல்ல, அதுதான் ஒரு பெரிய விஷயம் அங்கே.
ஆமா. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. Thank you so much.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.